நான் நிறைய தடவை போலீஸ் வேஷம்லாம் போட்டு நடிச்சேன். போலீஸ் என்றால் மக்களுக்கு நல்லது செய்வார்கள் சொல்லி சொல்லி ஏண்டா அந்த வேஷம் போட்டேன்னு இப்ப வெக்கப்படுறேன், தலை குனிகிறேன், தலை குனிகிறேன். அதான் உண்மை மக்களை, அதை சத்தியமா சொல்றேன். இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம நடிக்க கூடாது அப்படின்னு ஒரு முடிவு வச்சிருக்கேன். என் பிள்ளையாக இருந்தாலும் நடிக்க விட மாட்டேன். இனி போலீஸ் உத்தியோகத்தில் நடிக்க என்னையா மானங்கெட்ட பொழப்பு. இந்த பொழப்புக்கு எங்கேயா போய் தூக்கு போட்டு செத்து போயிடலாம். என்ன பொழப்பு? இந்த மனோகர் இங்க இருக்காரு ஒரு எஸ்பி, யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? திருமங்கலத்துல அழகிரிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருந்தவர் இந்த மனோகர்ங்கிறவர். இன்னைக்கு இங்க வந்துகிட்டு இந்த அம்மாக்கு ஜால்ரா அடிக்கிறான். என்னையா இவங்கெல்லாம்? ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, எனக்கு மடியில பயம் இல்ல, அதனால வழியில பயம் இல்ல. திருட போறேன்னா கொள்ளையடிச்சனா திருடனையும் கொலகாரனையும்.